டேஸ்டியான பாவக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பாவக்காய் தொக்கு வந்து பருப்பு குழம்புக்கெலாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் கடுகு போட்டு பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடிசாக கட் பண்ணி வதக்கிக்கோங்க. இதில் வந்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 4 பாகற்காயை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தோன்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயத்து கூடவே நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு 2 தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி இது கூடவே ஊற்றிருங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய், பெருஞ்சீரகம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை எடுத்துக்கோங்க. இது மூணையும் நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ வீட்டு குழம்புத்தூள் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் இந்த வதங்கிட்டு இருக்க பாகற்காய் கூடவே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நல்லா இது எல்லாமே வதங்கி வந்துடும். ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியை கரைச்சி நல்லா இது கூடவே ஊற்றிடலாம். இப்போ நம்ம தேங்காய், பெருஞ்சீரகம், அப்புறமா பொரிக்கடலை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதை இது கூடவே ஊற்றி விட்டுருங்க. நல்லா இதெல்லாம் கொதித்து வற்றி வரணும். இது நல்லா சிம்மில் வச்சு விட்ருங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது வந்து புளி, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். நல்லா கட்டியாக எடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணிலாம் நல்லா வற்றி வந்த பிறகு இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க.